தம்பி, நேற்று கரூரில் விஜய் பொதுக்கூட்டம் நடந்தது.
ஆ.
அதில் ஒரு நாற்பத்தி ஒரு பேர் இறந்துருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன தம்பி நினைக்கிறீங்க?
எப்படின்னா, யாரும் எதிர்பார்த்துலாம் அங்கே போகல. இந்த மாதிரி நடக்கும், இந்த மாதிரி ஏற்படும்லாம் யாரும் எதிர்பார்க்கல. அவங்க ஒரு நம்ம ஒரு செமி ஃபீல்ட்லேருந்து நல்லா ஒரு பயங்கரமாக ஆள் இருந்து வந்திருக்காரு தளபதி விஜய். அந்த மூலியமா இப்போ கட்சியில் இறங்கியிருக்காரு, நல்லது பண்ணணும், எல்லாம் நிறைய நிறையா கொள்கையை ஏற்படுத்தி பண்ணணும் அப்படின்னு ஒரு இதில் இறங்கியிருக்காரு. ஓகே, நல்லது தான். ஆனால் பட் அவரும் எதிர்பார்க்கல இந்த மாதிரி நடக்கும், இந்த மாதிரி எல்லாம் டெத் ஆகும் அப்படின்னு யாரும் எதிர்பார்க்கல. போனப்போ இந்த மாதிரி ஒரு நெரிசலில் ப அது வந்து ப்ரொடக்ட் கரெக்டாக ப்ரொடக்ஷன் இல்லை, யாருக்கும் கரெக்டாக ப்ரொடக்ட் பண்ண ஆள் இல்லை. தகுந்த மாதிரி பிளேஸு அரேஞ்ச் பண்ணல, கரெக்டாக தகுந்த மாதிரி பிளேஸும் பிளேஸும் அரேஞ்ச் பண்ணல. நிறையா ப்ராப்ளம் ஆகி கரெக்டாக போலீஸ் வந்து இந்த நெரிசல் கொடுத்து அப்படி இப்படின்னு ஆயிடுச்சு. மக்களுக்கு ஒரு இதாக இடையூறுதில்லை. அப்படி ஆகி போய் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறையா நெகட்டிவ் தாட்ஸாக வருது. தளபதி மேலே, விஜய் விஜய் மேலே நெகட்டிவ் தாட்ஸ் வருது. அவர் மூலியமாகவும் ஃபுல்லாக தப்பு சொல்ல முடியாது, வாய்ப்பு இல்லை. மக்கள் மேலேயும் தப்பு சொல்ல முடியாது, அரசாங்கத்து மேலேயும் தப்பு சொல்ல முடியாது. எல்லாமே ஒரு சுச்சுவேஷன் காரணத்தால நடந்து போச்சு. அது எதுவும் பண்ண முடியாது.
இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் இது மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு, விஜய் அந்த ஸ்பாட்டில் இல்லை, சரி அவர் தான் போயிட்டார் தலைவர், அவருடைய அவருடைய கட்சி தலைவர்கள்லாம் இருந்து அங்கே வந்து அந்த அசம்பாவிதம் நடந்த இடத்துல வந்து பாதுகாப்பு இருந்திருக்கலாமே அப்படின்னு மக்கள் ஒரு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ஆனா அது ரைட்,
அதை எப்படி பார்க்குறீங்க?
அது ரைட்டு. ஆனா அதுக்கேத்த மாதிரி போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துருக்கலாம்ல. ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து போலீஸ் தான் பாதுகாப்பு கொடுக்கணும். அதை தாண்டி தான் வந்து இவங்களுக்கு, ஏன்னா வந்து எல்லா இடத்துலயுமே வந்து ஒரு கட்சி தலைவர் வந்து எல்லா இடத்துலயுமே வந்து யங்ஸ்டர்ஸ் தான் ஃபுல்லாவே இருக்கிறது. இப்போ வந்து அந்த யங்ஸ்டர்ஸை வந்து கட்டுப்படுத்துறது யார் கையில இருக்கு? ஒரு போலீஸ் கையில தான். அதை தாண்டி வந்து நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் சொன்னா கேட்கறாங்கன்னா, விஜய் சொல்றதை தாண்டி அந்த இடத்த நிக்கிறது யாரு? அவர் பிரச்சாரத்தை பார்ப்பாரா இல்ல வந்து அங்க பேசுறதை பார்ப்பாரா? மக்கள் ஏன்னா வந்து எல்லா இடத்தையும் கா பாக்குறது தான் விஜயோட பொறுப்பை தாண்டி, அதை தாண்டி வந்து போலீஸோட ஒரு இது வந்து போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துருக்கலாம். ஐநூறு போலீஸ்ன்னு சொல்றாங்க, அதை தாண்டி வந்து ஐநூறு போலீஸ் அங்க நின்ன மாதிரி தெரியல. இது பத்தின வந்து ஒரு ஃபுல் டீட்டெயில வந்து நம்ம பிஜேபியில இருக்கிற அண்ணாமலை சார் அவர் தெளிவா பேசியிருப்பாரு, அவர் கோரிக்கை கொடுத்திருப்பாரு.
ஒரு கோரிக்கை கொடுத்துருப்பாரு கரெக்டாக.
அது அது வந்து பயங்கரமான ஒரு ஸ்பீச் வந்து. அதை தாண்டி வந்து அவர் சொல்றதுதான் ரைட்டு. ஒரு பொறுப்பு டிஜிபி சொல்றதை வந்து அடுத்த வாரம் அவர் சொன்னார்ல, ஒரு பொறுப்பு டிஜிபி வந்து கொடுக்கறது வந்து அடுத்த வாரமே வந்து அவர் மாறிடுவாரு. ஏன் அதுக்கு வந்து டிஜிபியாவே போட்டிருந்தாங்கல்ல, அதுக்குன்னு பொறுப்பா?
இப்போ வந்து போலீஸ் சைடில் என்ன சொல்கிறாங்கன்னா, புஸ்ஸி ஆனந்த் வந்து பத்தாயிரம் பேர் தான் கூட்டம் கூடுவாங்கன்ட்டு வந்து அது அவர் வந்து பர்மிஷன் வாங்கினார். ஆனால் இங்கே வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் பேர் முப்பதாயிரத்துக்கு மேலே கூட்டம் கூடியிருக்கிறாங்க. டைமிங்க்கு விஜய் வந்திருந்தாருன்னா இதை வந்து இவ்வளோ அசமாக நடந்திருக்காது. கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணி நேரம் தாமதமாக வந்திருக்கிறாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறாங்க.
சரி ஓகேண்ணே, டைமிங்க்கு வரல, டைமிங்க்கு வரலன்னு சொல்லிட்டு நீங்க ஏன் டைமிங்க்கு வராததுக்கு பிரச்சாரத்தை கேன்சல் பண்ணிருக்கலாம்ல?
இதை எப்படி பார்க்க?
போலீஸ்க்கு அதுக்கு ரைட்ஸ் இருக்குல்ல.
அரச கவர்மெண்ட்டுக்கும் ஒரு ரைட்ஸ் இருக்குது. நீங்கள் வரல, நாங்கள் எல்லாம் மக்கள் தான் ப்ராப்ளம் ஆகும் அப்படின்னு கொடுக்கணும்.
நீங்க கரெக்ட் டயத்துக்கு வராதனால மக்கள் இவ்வளவு நெரிசல்ல இருக்காங்க, அதனால நீங்க பிரச்சாரத்தை கேன்சல் பண்ணிக்க இன்னொரு நாள் வச்சுங்கன்னு சொல்லிடலாம்ல.
அப்புறம் இன்னொரு குற்றச்சாட்டு மக்கள் சொல்கிறாங்க, விஜய் பேசிகிட்டு இருக்கும்போது மூணு பேர் இறந்துருக்காங்க, அதே இடத்துல இறந்து கிடந்தாங்க, அதை பார்த்துட்டு கண்டுக்காதே அவர் போயிட்டாருங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதை எப்படி?
அது சரியா தெரியலண்ணா, அது நம்ம பார்க்கல. ஆனா ஆக்சுவலா வந்து விஜய் வந்து அந்த இடத்த இறந்துட்டாங்க உள்ள, அது எப்படி நான் பார்க்காம போயிருப்பாரு சொல்லுங்க?
இல்லை இல்லை அது மக்கள் தான் வந்து குற்றச்சாட்டு சொ வைக்கிறாங்க.
மக்கள்லாம் வந்து அந்த மாதிரி குற்றச்சாட்டு வச்சு நான் பார்த்தது இல்லை. இதை தாண்டி வேற ஏதாவது கேள்வி?
இப்போ இதுக்கப்புறம் வந்து விஜய் வந்து எந்த அளவுக்கு வந்து அல அரசியல் தெளிவோடு இருக்கணும்னு நீங்கள் ஒரு இளைஞர்களாக நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க?
இதுக்கப்புறம் அவரு பயங்கரமா யோசிச்சு பண்ணுவாரு இதை தாண்டி. அதனால வந்து பிரச்சனை கிடையாது. அவருக்கு என்ன தோணுதோ அதை கண்டிப்பா பயங்கரமா பண்ணுவாரு. எல்லாரும் வந்து சூழ்ச்சி பண்றாங்கன்றதை தாண்டி வந்து நம்ம ஆளுங்கட்சி யாரையுமே குறை சொல்ல முடியாது. இதை வந்து ஆளுங்கட்சி தான் வந்து இதை எல்லாத்தையுமே உள்ள நினைக்கிறாங்கன்னாலும் அதை நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா உள்ள இருந்து யாரு வேலை செய்யறாங்க,
இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து விஜய் கட்சியில் வந்து டி டிவிகேல வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க, திமுகவோட சதின்னு சொல்லி குற்றச்சாட்டு வச்சுருக்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
அதுவும் ஒரு பாயிண்ட்ல சொல்லலாம். பாயிண்ட் எடுத்துக்கலாம். திமுக தான் இதுக்கு வந்து ஃபுல் குற்றச்சாட்டுன்னு எடுத்துக்க முடியாது. ஏன்னா வந்து கேட்ட இடத்த கொடுத்துடலாம் ஃபர்ஸ்ட். ஆனா நான் என்ன சொல்றேன்னா பத்தாயிரம் பேர் தான் வருவாங்களாங்கிறது வந்து அது வந்து சும்மா கணிப்பு தான். ஓகே, நம்ம ஒரு கூட்டம் நடத்தினா ஒரு பத்தாயிரம் பேர் வருவான்றது வந்து ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான். அதை தாண்டி வந்து கூட்டம் வருதா, வந்த கூட்டத்துக்கு உடனே உடனே இது நீங்க கொடுத்துருக்கலாம்ல செக்யூரிட்டி.
தம்பி சார் அவர் ஏதோ சொல்கிறார்.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அவர் வந்து அரசியல்வாதி மட்டும் இல்லை, ஒரு சினி ஃபீல்டில் வந்து நாற்பத்தெட்டு வருஷம், ஐம்பது வருஷம், அறுபது வருஷமாக நல்லா ஒரு முன்னேற்றம் கொடுத்து அந்த ஃபீல்டு வந்து க தக்க வச்சுட்டு இப்போ தான் ஒரு நல்லது பண்ணுற வருஷம் வந்திருக்காரு இதுக்கு இந்த ஃபீல்டுக்கு. அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து கூட்டங்கிறது நம்ம நினச்சி பார்க்காத முறையில தான் வரும்னு அவங்களுக்கு தெரியும், போலீஸாருக்கும் தெரியும், கவர்மெண்ட்டுக்கு தெரியும், அரசாங்கம் தெரியும். அதை அவங்க முன்கூட்டியே எல்லாத்தையும் சேஃப்டி பண்ணியிருந்தாங்கன்னா இந்த மாதிரி நடக்கிறதுக்கு சான்சஸ் கம்மியாக இருக்குங்கிற மாதிரி ஒரு தாட்டு.